Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி அம்மா வீட்டில் சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். அது வந்து நான் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கேன், அதில் வந்து welcome நான் சொல்லவே இல்லை. அதனால் இதில் தான் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்கள் அப்பாண்ட போயிட்டு கறி எடுக்கலான்னு போயிட்டுருக்கோம். எடுத்துகிட்டு வந்து அம்மா என்ன சமைக்கிறாங்க, என்ன கறி எடுக்கிறோம், அதெல்லாம் பார்க்கலாம். ஸ்கூலில் தான் வாட்ச்மேன் வேலை செய்கிறாரா, அதனால் வீட் டியூட்டி பார்க்கணுமா, ஆள் யாரும் இல்லையா. அவங்க பேரனை இட்டுன்னு வர சொல்லியிருக்காரு. அவனை இட்டுன்னு போய் காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டு இருப்பான் அவர் கூட. விளையாட்டு அப்படியே நம்ம வந்துட வேண்டியதான். வந்து என்ன சமைக்கலாம், என்ன சாப்பாடு செய்யலாம் பார்க்கலாம். உய், எங்கே போகிறோம்? அந்த போகிறோன்னா அவனுக்கு ஒரே ஜாலி தான். அவங்க அப்பா எப்படி குச்சின்னு வராங்க பாருங்க. ஸ்கூலுக்கு வந்தாச்சு. எங்கள் அவங்க தாத்தா ஸ்கூலில் தான் வேலை செய்கிறாரு. ஓடிட்டான். அவரை பார்த்தவொடனே ஓடிடுவான்.
ஐயா அக்கா
video எடுக்கிறவங்கள
உள்ள வாங்க. தம்பி, அந்த வீடு ஆட்டிட்டு வைப்போமா? ஆ, கொஞ்சம் ஆட்டிட்டு இருக்கலாம் அப்படின்னு.
வந்தோடனே அவனுக்கு இதுதான் வேலை. அதுதான் அவங்க தாத்தாண்ட வரேன்னு பறக்கிறான்.
வா வா விடு. அதில் வரணும். மெதுவாக இறண்டாய்.
ஏறு
கையை கொடு. ஆ வா.
அந்த இடத்த வடஞ்சிருச்சாண்ணா,
ஏய்
இதோ அங்கே இல்லாமல் இருக்கு. ஒரு வாட்டிமா நீ அதில் அதில் நீனு
இங்கே வா, அதில் வா.
நீ அதில் போ, நீ அதில் போ, அம்மா இதில் ஆடுற.
ம் நீர் உட்கார். வா வா உட்கார். ஆ போனி அதில் போ.
ஆமா போலாமா வீட்டுக்கு? நீ இங்கே இருக்கியா? நாங்கள் போய் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரட்டுமா? அம்மா வீட்டில் தான்டா இருப்போம்.
நம்ம இருக்கலாம்டா, மதியம் வரட்டும்.
மதியம் வரோம்டா,
நம்ம விளாண்டுட்டு இருக்கலாம்.
வா.
ஆ அப்படிதான் போய் மிதிக்கணும்.
ம்
எங்கடா போயிட்டு வந்த?
தண்ணி குடிச்சிட்டாடா?
கடைக்கு போயிட்டு வந்துக்கிறாங்க. அவன் பசி எடுக்குதுன்னு சொன்னானா அவனுக்கு டிஃபனா. நீ சாப்பிட போற? வீட்டுக்கு போகலாம்டா, டைம் ஆகுதுல்ல.
இது தாத்தா.
நீ இங்கே இரா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
இந்த
தர்ஷன் தாத்தாக்கு பாய் சொல்லு, அப்புறம் வரலாம்.
பாய் போய்.
வீட்டுக்கு போக வேண்டியதான். கறி க கறிலாம் காலியாக, வேறு ஏதாவது ஒரு கடையில் போய் பார்த்துட்டு கறி இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அவங்க தாத்தா அவரும் அவனையும் விட மனசு இல்லை, அவனும் அவங்க தாத்தா விட்டு வர மனசு இல்லை. எங்கள் அப்பா போயிட்டாருன்னா எங்கள் அப்பா போயிட்டாருன்னா அப்படின்ட்டு வரான். அதெல்லாம் அவங்க அப்பா இல்லைன்னா இருந்துட்டு இருப்பான், அவங்க அப்பா இருக்க வச்சு இருக்க மாட்டான். சரி மாரி இருக்கிறோம். ஏன்னா நான் ஞாயிற்றுக்கிழமைல ஊருக்கு கிளம்போது தான். புள்ளியும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிறாங்க. ஆயா வந்திருக்காங்க, உக்காந்துக்கிறாங்க. கறி எடுத்துகிட்டு வந்தாச்சுன்னா கறிமா
ஆட்டுக்கறி.
இல்லை, சும்மா சொல்கிறாங்க. பீஃப் தான் நம்ம வீட்டில். ஆட்டுக்கறி எடுக்கிற அளவுக்குலாம் வசதி இல்லை. நம்ம பீஃப் எப்படி செய்வாங்க, அம்மா சூப்பராக செய்வாங்க. உங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு ஃபுல் ரெசிபி போடணும் அப்படின்னு சொல்லுங்க, கே கமெண்ட்டில் கேளுங்க. வேணும்னா கண்டிப்பாக என் தங்கச்சியை போட சொல்கிறேன்.
அம்மா என்னம்மா பண்ற? நானா குழம்பு வைக்கிறேன்.
ம்
எவ்வளோ பார்க்கலாம். என்ன தெரியுமா? பீஃபு நீங்கள் கேட்டீங்கன்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்து செய்கிறேன்.
கறி எடுக்கிறதுலாம் video எடுக்க முடியல.
இந்த கறியோட ரெசிபி.
ஏன்னா அங்கே கறி கடை இல் இல்லாததுனால எங்கள் வீட்டுக்கார் வேற ஒரு இடத்துக்கு போய் எடுத்துகிட்டு வராங்க. அதேமாதிரி அம்மா வந்து மொட்டை அடித்த video வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் சாயந்தரம் அவங்கள நல்லா ட்ரெஸ் பண்ணி ஒரு video ஒன்று எடுக்கிறேன். எடுத்துகிட்டு நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். அம்மா நம்ம சொல்கிறியா ஃபுல் கதையே?
ஆ சொல்கிறேன்.
அது எதனால் மொட்டை அடித்தாங்கன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த video அவங்களுக்கோசம் தான், கண்டிப்பாக பாருங்கள். அதுமாதிரி நம்ம சேனலை நம்ம video ஃபுல்லாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க.
பீஃப் பீஃப் எப்படி செய்யணும்னு சொல்லணுமா?
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள்.
ஒன்றும் இல்லை,
அதுமாதிரி எங்கள் அம்மா பீஃப் கறி சூப்பராக செய்வாங்க. உங்கள் ஆஹா இப்போ சொல்ல தேவையில்ல, உங்க நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க.
ஒன்றும் இல்லை.
மறக்காமல் அந்த video ஒரு நாள் நான் போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுமாதிரி பீஃப் சாப்பிட்றோம் நாங்கள் கூச்சப்படலாம் மாட்டோம். நிறைய பேர் சாப்பிடுவாங்க, ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க நாங்கள் இது சாப்பிட்றோம் சொல்லிட்டு. நம்ம வசதிக்கு எது ப இது, ஏன்னா சிக்கன் அவ்வளோ உடம்புக்கு ஆகாது, பீஃப் உடம்பு நல்லது, மட்டன் நல்லது. நம்மளால் எடுக்க முடிகிற அளவுக்கு வசதி இல்லை, அது அளவுக்கு வரும் நமக்கும் வசதி. அதனால் இப்போ பீ பீஃப் எடுத்திருக்கோம், சூப்பராக செய்வோம். மறக்காமல் அந்த video வேணால் கமெண்ட்டில் கேளுங்க, நாங்கள் போடுறோம். சரி, இதோ செஞ்சிட்ருக்காங்க, சாப்பிடும் போது video எடுக்கலாம். எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டோம்.
என்னை காட்டாத, பக்கி மாதிரி இருக்கிறேன்.
எல்லாரும் அப்படிதான் இருப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ரெஸ் பண்ணிப்போம்.
இரு தர்ஷனா, நான் போடுறேன்.
ஏன்னா ஃபஸ்ட்டு சாப் காலை சாப்பாடு டைம் என்ன தெரியுமா ஆகுது? மணி பதினொன்று இருபத்தோ இருபத்தாறு ஆகுது. இத்தனை மணிக்கு தான் சாப்பிட்றோமே. ஏன்னா ஊர் சுற்றின்னு கதை பேசினா ஆயா வேறு வந்துட்டாங்க. அவங்க ஃபுல்லாக பேசிட்டே இருந்ததுல
ஓடாதுடா. அது ஓட போயிட்டு
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறோம்ல. அடிக்கடிக்கு வந்தால் மரியாதை இருக்க மாட்டுது.
இன்னும் ஒரு கிலோ எத்தாந்துருக்கலாம் போல.
ஏன் நல்லா இருக்கா?
நம்ம வீட்டில் போய் செஞ்சுக்கலாம் போய்.
சூப்பராக இருக்குதான்.
இங்கே எப்பவுமே கறி நல்லா இருக்குண்ணா அந்த கடையில்.
அவனை விட்டு வாடா.
எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க. அதான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க நல்லா இருக்குன்னு.
அதுதான்.
நீ தான் சூப்பரா செஞ்ச.
நான் செஞ்சா எங்கள் அம்மா நல்லா இருக்கு. நானும் நல்லா செய்வேன். நம்ம அடுத்த வாரம் எப்படி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு.
என் மருமகனுக்கு தேங்காய் அரைச்சி ஊத்தினா பிடிக்காதுங்க, அதனாலதான் அது நல்லா இல்லை.
ஆமாம், அவருக்கு வந்து எப்படி தெரியுமா, அந்த புளி குழம்பு அது மட்டும் நல்லா இருக்குதாம்மா சொல்லிச்சு. புளி குழம்பு அந்த மாதிரி அந்த மாதிரி விரும்பி சாப்பிடுவார். புளி ஊற்றுன குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றினாலே பிடிக்காது.
வா அப்பா சாப்பிட கையில.
அம்மா ஏமா
வா, ஓட ஓட.
சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆஃப் பண்ணி விடு.
அம்மா ஆமாம்மா.
ஆஃப் பண்ணிடுமா.
போ போ, உட்கார், போ, சாப்பிடு போ.
எப்படி நானும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
பேசுனா இருடா.
அது
ஐயோ, அந்த செல்லை தொடாதப்பா, வேணாம், சூடு ஏறுது.
ஏய் பைத்தியக்காரா சாப்பிடு.
அசோக்கப்பா வந்தா நான் சா
கேமராலே வச்சு. ம் லெவல் சூப்பராக இருக்கு.
நல்லா இல்லை.
நல்லா இருக்குதா தர்ஷன்?
சூப்பராக இருக்கு. நிஜமா நல்லா இருக்குமா? பால்லாம் இல்லாம
ம்.
பயந்து பயந்து வச்சேன்.
ஏய்
இல்லை, கறி சூப்பராக இருக்கு.
இப்படி பண்ணு. போன சூப்பரா இருக்கு.
எங்கள் வீட்டில் மெயினாக வாய் இல்லாத ஜீவனங்கள் தான் நிறைய இருக்குமே. இவங்க மூணு பேருமே தம்பி அதாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு என் தங்கச்சிக்கும் நாய் பூனை வளர்க்குறதுனா பிடிக்கும். அதான் மீதிலாம் காணோம்.
அவ்வளோதான், ஓடி போயிட்டான். ஒன்று ஓடி போயிடுச்சு.
எங்கேயோ ஓடி போயிடுச்சான் யாரு கூடயோ.
அது அவங்க அந்த அக்கா அவங்க சின்ன இப்பதானே பிறந்தது. அதான் சொன்னேன் தர்ஷன் ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கும்போது என்ன குழந்தை பெற்றுக்கோங்கன்னு.
அதான் எல்லாம் ரீல்ஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றியாச்சு. அவன் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். இதோட விலாகை முடிச்சிக்கலாம்.
இதோட ஷால் இருந்தது, அதான்
ஷால் எங்கன்னு தெரில, எங்கே போச்சுன்னே தெரில.
பீரோல தானே இருந்தது. ரெண்டு சுடிதார் இருக்கணும் இதே மாதிரி.
உன்னோட டாப்பையும் காணோம், இதையும் காணோம். கசகசன்னு தான். அதனால் சாரீலாம் கட்டிட்டு சுடிதார் போட்டுக்கலான்ட்டு. என் துணி எப்பவுமே இங்கே இருக்கும். தம்பிது எங்கள் மூணு பேர்த்துமே இங்கே இருக்கும். அதெல்லாம் மாற்றிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா போகும்போது டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் கூட நீ ரெஸ்ட் இல்லை. போகும்போது video எடுக்க முடியாது. அதனால் video முடிச்சுக்கலாம். இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் கமெண்ட் ஆனில் வைங்க. அப்போ தான் நாம போடுற video உங்களுக்கு உடனே வரும். பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய்.